Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜீ தமிழோட அடுத்த மகாசங்கமம் அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜீ தமிழோட அப்டேட் தான் அடுத்த மகாசங்கமம். ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா சின்னஞ்சிறு கிளியே, அதுக்கப்புறம் வீரா, அந்த ரெண்டு சீரியல்ஸோட மகாசங்கமம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சு இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த மகாசங்கமம் தயாராகிடுச்சு. எந்த சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரைமில் டாப் சீரியலாக போயிட்டுருக்க அயலி சீரியல், அதாவது எயிட் தேர்ட்டிக்கு டெலிகேஸ்ட் பண்ணுறாங்க இல்லையா அயலி சீரியலும், நைன் ஓ கிளாக் டெலிகேஸ்ட் பண்ணுற பாரிஜாதம், இந்த ரெண்டு serials eight thirty to nine thirty one hour, இந்த ரெண்டு சீரியல்ஸோட மகாசங்கமம் சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்ற மாதிரி அப்டேட் ரீசெண்டாக அப்டேட் ஆகியிருக்கு. அடுத்தடுத்த மகாசங்கமம் கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதுக்கான ஷூட்டிங்குமே இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்த மகாசங்கமம் வந்து எப்படி ஒன் ஆர் டூ வீக்ஸ் கொண்டு போவாங்க மகாசங்கமம். So one hour Ayali Parijatham serial ஃபேன்ஸ்க்கு ஒரு ஹாப்பியான அப்டேட்டாகவே இருக்கும். இந்த ரெண்டு சீரியல்ஸோட மகாசங்கமம் வரப்போகுது. எந்த மாதிரி ஸ்டோரி லைன் கொண்டு வர போகிறாங்க, எப்படி வந்து இணைய போகிறாங்க, எந்த மாதிரி கான்செப்டில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த அப்டேட் மட்டும்தான். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த ரெண்டு சீரியல்ஸோட மகாசங்கமுக்கு ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.